ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இங்கே பாருங்கள், நம்ம என்ன வேலை பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இதோ பாருங்கள், முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் முடக்கத்தான் கீரை பாருங்கள். அதுதான் உருவிட்டுருக்கோம். இந்த கீரை வந்து பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, முடக்குவாதத்தை சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. கை கால்லாம் வந்து டயர்டாக இருக்கிறவங்கலாம் வந்து இது சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். எங்கள் வீட்டுக்காரர் கூட அடிக்கடி இதுதான் வந்து கீரை இது மாதிரி வயலில் வேலை செய்கிறாங்க இல்லையா, வேலை நாளில் வந்து வே அதிகமாக இருக்கும் ஒர்க்கெலாம், அப்போ உடம்பெல்லாம் வலிக்கும். அப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு இதுதான் எடுத்துகிட்டு வந்து தோசை மாவில் கலந்து அரைச்சி கொடுப்போம். கீழே கொட்டக்கூடாது, கலந்து கொடுப்போம், அது சரியாயிடும். இது வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு மருந்து தான் இது. அந்த காலத்து வைத்தியம். இப்பயும் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுதான். அப்புறம் இதில் பாருங்கள், ஸ்பெஷல் பாருங்கள், இந்த கீரையில் வந்து இந்த முட்டைலாம் இருக்குது. இதெல்லாம் வச்சு விளையாடிருக்கீங்களா? சின்ன வயசில் நாங்கள்லாம் விளையாடிருக்கோங்க. நீங்கள் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள், முட்டையை உடைக்க போகிறேன். இந்த விளையாட்டெல்லாம் விளையாடிருக்கீங்களா நீங்கள்? சொல்லுங்கள். இந்த பாருங்கள், எடுத்துக்கிட்டேன். இதை பாருங்கள், இப்போ இதை பாருங்க, ஆ இந்த பாருங்க, ஐ சவுண்ட் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விளையாட்டு விளையாடி இருக்கீங்களா நீங்கள்? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க, இன்னும் ரெண்டு அடிக்கணுமா அவருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஒரு மருந்துங்க. இந்த முடக்கத்தான் கீரை வந்து நல்ல ஒரு மருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஈவினிங்காக கூட வந்து தோசை ஒரு வாட்டி சுடும்போது அது எப்படி எப்படி நாங்கள் சுடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து அந்த டிஷ் தோசை தோசை வித் முடக்கத்தான் கலந்து எப்படி நாங்கள் தோசை ஊற்றுறோம் அப்படின்ட்டு ஒரு நாள் ஒரு கிளிப்பு போடுறேன். அதாவது வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விளையாட்டு விளையாடி இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பையன் சிரிக்கிறான் பாருங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.